நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான mavai senathiraja தமது எண்பத்தி இரண்டாவது வயதில் காலமானார். தலையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு செயற்கை சுவாசம் வழங்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் mavai senathiraja நேற்றிரவு காலமானார். இறுதி கிரியைகளை மாவிட்டபுரத்தில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் தேசிய பட்டியலூடாக அவர் நாடாளுமன்றக்கு முதன்முறையாக தெரிவானார். பின்னர் இரண்டாயிரமாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் வேட்பாளராக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு சென்றார். அதற்கு பின்னரான காலப்பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிறுவப்பட்டதுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்து நான்கு, இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுகளில் அவர் நாடாளுமன்றக்கு தெரிவானார். அதே நேரம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராகவும் mavai senathiraja தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் அஞ்சலி செலுத்தியுள்ளார். என்றும் இல்லாதவாறு இம்முறை கிளிநொச்சி மாவட்டத்தில் காலப்போக நெல் வயல்கள் வெள்ள அனர்த்தங்களினால் அழிவடைந்துள்ளன. இதனால் விவசாயிகள் பொருளாதார ரீதியில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அறுவடை இயந்திரம் கொண்டு அறுவடை செய்ய முடியாத நிலையில் தொடர்ச்சியாக வெள்ள நிலைமை காரணமாக தமது உணவு தேவைக்காவது அரிசியை பெற்றுக்கொள்ளும் நோக்குடன் கையினால் நெல் அறுவடை செய்து வருகின்றனர். அத்துடன் தமது தோள்களிலேயே சுமந்து அறுவடை செய்த நெல்லினை வீதிகளில் நெல்லினை உலர வைத்த பின்னரே நெல்லினை பயன்படுத்த முடியும் எனவும் அத்துடன் தேறிய முழுமையான நெல்லாக இல்லை எனவும் தெரிவித்துள்ளனர்.
கண்டவாள உழைக்கின்றதில் நான் கவனிக்கிறேன். எங்களை வெள்ளாமை எல்லாம் அழிஞ்சு விதைநெல்லும் இல்லாமல் போன போகம் அழிஞ்சு இந்த போகம் அழிஞ்சு விதை நெல்லுக்கே பெரிய கஷ்டமாக கிடக்கு. எல்லாம் காசுகளை கடன் பெற்று செய்தோம், பேங்கில் லோன் எடுத்து செய்தோம், எல்லாம் இப்படியே நட்டமாக போயிடுச்சு எங்களுக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலையில் இருக்கிறோம் நாங்கள். வெள்ளாமை பாதி பக்கமாக அதுவும் பெறாமல் எல்லாம் அழிவடைஞ்ச நிலையில் எல்லாம் கனி போல் வச்சு நகுத்து போய்.
இந்தியா மதுரையில் இடம்பெற்ற சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகளில் முப்பத்தாறு முதலிடங்களை பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் சுபாஜினி மதியழகன் தலைமையில் மானிப்பாய் அன்னை மரியாள் ஆலயத்திற்கு முன்னால் கௌரவிப்பு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் இருந்து சிவலிமன் சிலம்ப கழக மாணவர்களும் பாபுஷின் ட்ரியோ கராத்தே பாடசாலை மாணவர்கள் உள்ளடங்கிய இருபது பேர் கொண்ட குழு இந்தியா மதுரையில் நடைபெற்ற சர்வதேச ரீதியிலான கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டியில் பங்கு பெற்றனர். போட்டியில் பங்கு பெற்று முப்பத்தாறு முதல் பரிசுகளையும் எட்டு இரண்டாவது பரிசுகளையும் ஐந்து மூன்றாவது பரிசுகளையும் பெற்றதோடு தொன்னூற்றி ஐந்து கேடயங்களை தம் வசமாக்கியுள்ளனர். போட்டிகளில் பங்கு பெற்றிய மாணவர்கள் நேற்றைய தினம் கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு குறித்தும் இதனால் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை அறிந்து கொள்ள தென்பகுதியில் இருந்து சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையத்தின் பணிப்பாளர் ஹேமந்தை விதானகே உள்ளிட்ட குழுவினர் நேற்றைய தினம் மன்னாரிற்கு வருகை தந்துள்ளனர். வருகை குறித்த குழுவினர் மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு இடம்பெறுகின்ற பகுதிகளுக்கு கள விஜயத்தை மேற்கொண்டு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை அறிந்து கொண்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து மன்னார் பிரஜைகள் குழுவில் நேற்றைய தினம் காலை மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் மார்க்கஸ் அடிகளார் தலைமையில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
இன்று காலையில் தொடக்கம் இந்த நேரம் வரை மிகப்பெரிய ஒரு கலந்துரையாடல் எங்களுடைய மக்கள் எதிர்நோக்கின்ற பாரிய பிரச்சனைகள் பற்றி ரெண்டு மாபெரும் திட்டங்கள் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டு எங்கள் மக்கள் மத்தியில் அதை கொண்டு வந்து செய்து முடிப்பதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற வேளையில ரெண்டு திட்டங்களாக இருக்கிற மண் அகழ்வு திட்டமும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தையும் நாங்கள் முற்றிலுமாக அதை தடை செய்கிறோம், முற்றிலுமாக நாங்கள் எதிர்க்கிறோம். அது எங்களுடைய தீவு பகுதிக்கு தேவையில்லை என்பதை இன்றைய நாளில் எங்களுடைய கலந்துரையாடல் வழியாக பல தெளிவுகளை நாங்கள் எங்களுடைய ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறோம்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் கடந்த பதினாறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். மேலும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட மேலும் ஒரு சந்தேக நபரை இன்றைய தினம் வரை போலீஸ் தடுப்பு காவலில் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தின் மூடிய அறைக்குள் தனித்தனியாக அடையாள ஆள் அணிவகுப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையிலே ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தொகை மதிப்பு புள்ளி விவர திணைக்களத்தால் பயிர்வெட்டு அளவீடு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கிளிநொச்சி மாவட்டத்திலும் கரைச்சி, கண்டாவளை, பச்சிலைப்பள்ளி, பூநகரி ஆகிய நான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் புள்ளி விவர திணைக்களம், கமநல சேவை திணைக்களம் மற்றும் விவசாய திணைக்களம் ஆகிய திணைக்கள உத்தியோகத்தர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக நேற்றைய தினம் கரைச்சி பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட மருதநகர் கிராம சேவையாளர் பிரிவின் சுராகம பகுதியில் முருகேசு கந்தசாமி அவர்களது வயலில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உடுப்பிட்டி மதுபானம் சாலை தொடர்பான வழக்கு எதிர்வரும் மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. உடுப்பிட்டி பகுதியில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை அகற்றக் கோரி பிரதேச மக்களால் தொடரப்பட்ட வழக்கு நேற்றைய தினம் பருத்தித்துறை நீதிமன்றில் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் குறித்த வழக்கில் ஆஜராகியிருந்தார். குறித்த வழக்கு எதிர்வரும் மார்ச் மாதம் ஆறாம் தேதி தவணையிடப்பட்டுள்ளது. யாழ் வீரசிங்கம் மண்டபத்திற்கு முன்பாக அமைந்துள்ள உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியின் முன்றலில் கூடிய பட்டதாரிகள் சங்கத்தினர் தமிழ்தாய் வாழ்த்துடன் கவனஈர்ப்பு போராட்டத்தினை ஆரம்பித்துள்ளனர். இதன்போது பசுமையை வலியுறுத்தி மரக்கன்றுகளும் விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது வேலை வேண்டும், வேலை வேண்டும், பட்டதாரிகளுக்கு வேலை வேண்டும், படித்து பரதேசிகளாக இன்றும் தொடரும் அவலம், பல பரீட்சைகளை தொடர்ந்து என்ன பிரயோசனம் என்றவாறு பல கோஷங்களை எழுப்பிய வண்ணம் உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியிலிருந்து யாழ் நகரினூடாக மாவட்ட செயலகத்திற்கு சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தின் வரலாற்று பெருமை வாய்ந்த கோட்டையின் மரபுரிமையினை பாதுகாக்கும் பொருட்டு சுற்றுலா ரீதியாக அபிவிருத்தி செய்யும் நோக்கிலும் பாதுகாப்பு கட்டூன் வேலியிடல் செயற்பாடானது நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ஆரம்பிக்கப்பட உள்ளது. எமது குறுகிய அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் அபிவிருத்தி அதிகார சபை பணிப்பாளர், உதவி நகர அபி சாரி நகர அபிவிருத்தி அதிகார சபை பணிப்பாளர், உதவி பணிப்பாளர்கள் மற்றும்
ம் வாரேன் அடிக்கிறேன் நான்.
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதியில் வாழ்ந்து யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து மீளவும் குடியேற முற்பட்ட போது காணிகள் வேறு நபர்களால் அபகரிக்கப்பட்டுள்ளதாக முஸ்லிம் அமைப்புகள் குற்றம் சுமத்துகிறது. யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு குறித்த விடயத்தை முன்வைத்துள்ளனர்.
நான் அப்துல் ஃபரீட் ஆரிஃப், யாழ் முஸ்லீம் ஒன்றியத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றேன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வடகுலத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக முஸ்லீம்கள் வெளியேற்றப்பட்ட விடயம். அதன் அதன் தொடர்ச்சியாக நிலைமைகள் சாதகமாக வந்தபோது முஸ்லீம்கள் குடியேற வந்திருக்கிறார்கள், தற்போது குடியேறி இருக்கிறார்கள். அந்த வகையில் கிளிநொச்சி பறவை பாஞ்சான் கந்தசாமி கோயிலுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து முஸ்லீம்கள் அந்த பகுதியில் வாழ்ந்திருக்கிறார்கள். தற்போது நாங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது, புதிதாக நாங்கள் குடியேற்றமோ அல்லது அரசாங்கத்தினிடம் எங்களுக்கு வேறு ஏதாவது உதவிகளோ செய்யும்படி கேட்கவில்லை. நாங்கள் எங்களுடைய முஸ்லீம்கள் வாழ்ந்த இடத்தில் மீண்டும் அவர்கள் அந்த இடத்தில் வாழ்வதற்கான உரிமையைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். பல தடவைகள் நாங்கள் இந்த ஊடகங்கள் வாயிலாக பேசியும் இந்த இருட்டடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயங்கள் சரியான முறையிலே வெளியில் கொண்டு வரப்படவில்லை.
மன்னார் அல் அஸ்கர் தேசிய பாடசாலையில் கல்வி கற்று கடந்த வருடம் இடம்பெற்ற தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றி அதிகூடிய புள்ளிகளை பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் காலை எட்டு முப்பது மணியளவில் பாடசாலை மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. பாடசாலையின் அதிபர் திருமதி எஸ் ஜே பஸ்மி தலைமையில் குறித்த வெற்றியாளர்களுக்கான விருது வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக மன்னார் வலயக்கல்வி பணிமனையின் கல்வி நிர்வாக பிரதி கல்வி பணிப்பாளர் திருமணி எஸ் ஸ்ரீகாந்தன் கலந்து கொண்டார். இதன்போது சாதனை மாணவர்கள் மற்றும் விருந்தினர்கள் இன்னிசை வாத்தியத்துடன் பாடசாலை மண்டபம் வரை அழைத்து வரப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து வெட்டு புள்ளிக்கு மேல் புள்ளிகளை பெற்று சித்தி அடைந்து நான்கு மாணவர்கள் விருந்தினர்களினால் விருது மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் வெள்ள அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட வயல் நிலங்களை கமநல காப்புறுதி சபை உத்தியோகத்தர்கள் மற்றும் கமநல சேவை நிலைய உத்தியோகத்தர்கள் சென்று நேற்றைய தினம் பார்வையிட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் நெல் அறுவடை தயாரான பல வயல் நிலங்கள் மழையினாலும் இரணைமடு குளத்தினுடைய வான்கதவுகள் திறந்து விடப்பட்டமையால் அழிவடைந்துள்ளன. குறித்த பகுதிகளை நேற்றைய தினம் கமநல காப்புறுதி சபை மற்றும் கமநல சேவை நிலைய உத்தியோகத்தர்கள் பார்வையிட்டுள்ளனர். கண்டாவளை, முரசுமோட்டை, பன்னங்கண்டி, உருத்திரபுரம், பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகளில் சென்று பார்வையிட்டுள்ளனர். தொடர்ச்சியாக அழிவடைந்த பகுதிகளை பார்வையிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மதுபான சாலை அகற்றல் மற்றும் பருத்தித்துறை புதிய சந்தை தொடர்பான மற்றும் சமகால அரசியல் தொடர்பாக எம் ஏ சுமந்திரன் நேற்றைய தினம் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஈடுபட்டுள்ளார்.
இன்றைய தினம் உடுப்பிட்டி இமையானன் மேற்கு அமைந்திருக்கின்ற அந்த மதுபான சாலைக்கு எதிரான மக்களுடைய எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட வழக்கு மீளவும் தொடர் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. தற்போது அந்த விசாரணை முடிவடைந்திருக்கிறது பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்திலே. இது பொது தொல்லை அல்ல என்று காரணம் காட்டுவதற்காக மதுபான சாலை உரிமையாளர்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டு இரண்டு சாட்சிகளுடைய சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் அவர்களை குறுக்கு விசாரணை செய்திருக்கிறேன். மதுபானம் அருந்துகிறதும் அருந்தாமல் விடுவதும் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பு. நாங்கள் இங்கே அதை பற்றி பேச வரவில்லை. இளைஞர்களுக்கு இந்த மது போதைப்பொருள் பாவனை மூலமாக சமூக சீரழிவு ஏற்படுத்தப்படுவது சம்பந்தமாக கரிசனையாக இருக்கிறோம். அது சம்பந்தமாக பலவிதமான வேலை திட்டங்களை நாங்கள் பல காலமாக செய்து வருகிறோம். வீதியோரங்களிலே நாட்டியங்கள், நடனங்கள், பேச்சுக்கள், அவர்களை மது பாவனையிலே இருந்து விலக்குவதற்காக நாங்கள் செய்கிற வேலை திட்டங்கள் அது வேறு. ஆனால் இங்கே அரசியல் லஞ்சமாக இப்படியான சமூக விரோத செயற்பாடோடு சம்பந்தப்பட்ட மதுபான சாலைகள் வழங்கப்பட்டது என்பதுதான் பிரதானமான விடயம். அதிலேயும் சில தமிழ் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருந்தார்கள், தாங்களாகவே ஒத்துக்கொண்டார்கள், தேர்தல் அரசியலிருந்து விலகிவிட்டார்கள். ஆனால் பலர் வாய்மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள், இதை குறித்து வாயே திறப்பதில்லை.
மதுபோதையில் குளத்தில் பாய்ந்த நபரை காப்பாற்றிய பின்பும் மீண்டும் குளத்தில் குதித்து காணாமல் போன சம்பவம் கிளிநொச்சியில் பதிவாகியுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரியகுளம் பகுதியில் நேற்றைய தினம் ஆலயத்தின் தீர்த்தோற்சவ நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மதுபோதையில் அப்பகுதிக்கு சென்ற நபர் ஒருவர் குளத்தில் பாய்ந்துள்ளார். சிலர் அவரை தூக்கி வெளியில் எடுத்த பொழுது மீண்டும் குளத்தில் பாய்ந்துள்ளார். பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய கணேசமூர்த்தி ரமேஷ் எனும் இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு காணாமல் போனவரே பல மணி நேரம் மேலே வராத நிலையில் அப்பகுதி இளைஞர்களால் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் காணப்படும் ஆண்டவரின் சிலுவையிலிருந்து நேற்று முன்தினம் காலையிலிருந்து தற்போது வரை நீர் கசிந்து வருகின்றது. ஆண்டவர் சிலுவையின் விரல் பகுதியிலிருந்து நீர் கசிந்ததுடன் அப்பகுதியில் பெருந்திரளானோர் இரவிலும் குவித்து வருகின்றனர். அதிகமானோர் வெளியிடங்களிலிருந்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் நேற்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பை நடத்தியுள்ளார்.
இனங்களுக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாட்டின் விளைவுகளால் தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்தின் பேரில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள். அந்த வகையில் முப்பது ஆண்டுகளாக இன்றும் சிறைகளில் சொல்லொணா துன்பத்தினை அனுபவித்து கொண்டு வருகின்றார்கள். கடந்த தேர்தல் கால பகுதியில் இந்த நாட்டினுடைய தற்போதுள்ள ஜனாதிபதி அவர்கள் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்படுவதாக வாக்குறுதி அளித்திருந்தார் மேடைகளில், பிரச்சார மேடைகளில். அதற்கு அமைவாகவும் இந்த தமிழர்களுடைய அரசியல் தீர்வுகளை தமிழருடைய விடுதலை விடயத்தில் தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு முன்னர் இந்த அரசு ஒரு நல்லெண்ண அடிப்படையை வெளிப்படுத்த வேண்டும். வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்குரிய விஜயம் ஒன்றினை மேற்கொள்ள இருப்பதாக நாங்கள் ஊடகங்களுக்கூடாக அறிந்திருக்கிறோம். எனவே அவர் வரும் பொழுது தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கான செய்தியோடு வர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நடைபெற இருக்கின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் இந்த செய்தி விடுதலைக்குரிய செய்தியோடு பெற வேண்டும் என்பது எங்களுடைய எங்களுடைய எதிர்பார்ப்பு, தமிழ் அரசியல் கைதிகளுடைய குடும்பங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
சாரதி அனுமதி பத்திரமின்றி மகிழுந்தை செலுத்திய நிலையில் காவல்துறையினரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்து அவர்களை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அனுராதபுரம் நீதவான் முன்னிலையில் நேற்றிரவு அவர் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் வைத்து நேற்று மாலை அவர் கைது செய்யப்பட்டார். அனுராதபுரம் கல்வள சந்தியில் கடந்த இருபதாம் திகதி போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை உத்தியோகத்தர்களை அச்சுறுத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் ஏலவே நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைத்திருந்த காவல்துறையினர் சந்தேக நபரின் பெயரை archuna லோச்சனா என குறிப்பிட்டிருந்தனர். இதற்கு நேற்றைய தினம் நீதவானிடம் காவல்துறையினர் மன்னிப்பு கோரியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வை சரியான சந்தேக நபராக ஏற்றுக்கொண்ட நீதவான் வழக்கு விசாரணைகளை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார். இலங்கையில் இளம் கர்ப்பங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருநூற்றி பதிமூன்றாக உயர்ந்துள்ளதாக சிறுமிகள் மற்றும் பெண்கள் மீதான துஷ்பிரயோகம் தொடர்பான புலனாய்வு பணியகத்தின் தலைவரான டிஐஜி ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி அறுபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் இருந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இருநூற்றி பதிமூன்றாக சிறுவயது கர்ப்பங்கள் அதிகரித்துள்ளன. இருப்பினும் சிறுமிகள் மீதான பாலியல் துஷ்பிரயோகத்தின் ஒட்டுமொத்த சம்பவங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு இடையில் ஒப்பீட்டளவில் மாறாமல் உள்ளன. கடந்த இரண்டு ஆண்டுகளாக தரவுகளை பார்க்கும்போது குறிப்பிடத்தக்க குறைவு அல்லது அதிகரிப்பு ஏதும் இல்லை என தெரிவித்துள்ளார்.